ம் கையை கை கொடுத்துட்ட.
இதான் நண்டு. இதான் நண்டு கடிக்கும்.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைகளோட சேர்ந்து ஒரு ஜாலியான ஒரு ஒரு பண்ணா ஒரு நண்டு சுட்டு சாப்பிட போகிறோம். என்னம்மா, இப்போ வந்து இந்த நண்டு வந்து என் பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்காண்டி நான் இப்போ செட் பண்ணி கொடுக்க போகிறேன்.
ஆமா. ஜாலி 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 விளாடை விளாடை விளாடை.
உங்களுக்கே வருது உங்ககிட்டயே.
செத்து வேணாம். நான் வந்து கடிச்சிச்சுல
இந்த நண்டு கடிச்சு என்னடா பண்ண போகுது?
செத்தா சீக்கிரம் பண்ணி தாத்தா.
ம்
சீக்கிரம் மாமா, லேட் ஆகும் இதை பிடிக்க. அதனால தான்
தாத்தா
செத்து மாதிரி பார்த்தது இது.
என்ன மச்சான் எப்படியா?
ம்
அப்படியே முள்ள தொட்டுட்டு அப்படியே பிடிச்சிக்கிட்டு.
சரிங்க மச்சான், பிடிச்சிக்கிறேன். கொடுங்க மச்சான்.
என்ன ஆபரேஷன் பண்ண போறீங்க? இவ்வளோ பிடிச்சிருக்கீங்க.
என்ன
இந்த நண்டு இந்த காலை பிடிச்சி போட.
ம்
ஜாலி நண்டு குடு
இனிமேல் கடிக்காது நண்டு.
ஓப்பன் பண்ண முடியாது என்ன மச்சான்?
ஆ, இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி
நவலு சைனா
கூடு.
இந்த மாதிரி முள்ளை குத்தியாச்சு. இன்னும் பிள்ளைங்க தைரியமாக விளையாடலாம். பிடிச்சி விளையாடுங்க, விளையாடுங்க. அது ஏறினா அது பிடிங்கதா, பிடிங்க பிடிங்க, நண்டை சும்மா பிடிங்க, கடிக்காது.
யோபா சைனா
கண்ணை பாரு, அது ரெண்டு கண்ணை கண்ணை கண்ணு கண்ணு எங்கடா இருக்கு?
முண்டை கண்ணு
கண்ணு என்ன கண்ணு?
முண்டை.
முண்டை கண்ணு.
உன் கண்ணு மாதிரி முண்டை கண்ணுடா. ஆ,
களி
இப்போ வந்து நம்ம நண்டு உயிரோட இருக்கு. நண்டு விட்ற மோட்டரை
டா டா டா, ஏன் மேலே தெளிச்சு விட்றாது.
அங்கே ஒரு சைன் நம்பர். ஆ, அப்படி மோட்டர் பண்ணு. ஆ பண்ணுறா, ஆ பண்ணுறா. ஆ
சைனா இப்போ கடிக்க போகுது.
ம் டேய், அந்த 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 பேப்பர் எங்கடா?
இருக்குவா.
ம் எடு.
அடிக்காத அடிக்காத, எல்லாரும் தள்ளி
உசுரோடையே மச்சான்,
ம்
சிவுர.
உசுரோடையே சில்வர் பேப்பரில் வச்சு காலு எனக்கு
எப்படி தைரியமா
அவுக்கும் போது கையை கடிச்சுன்னா எப்படி இருக்கும்?
பெருசாக கை கடிக்கும் கை கடிச்சிச்சுன்னா நல்லா தான் இருக்குது. ரத்தம் வரும். ரத்த பொரியல் போட்டலாம் அப்போமே. நண்டு நண்டு பொரியலோடு சேர்த்து ரத்த பொரியல். ஆ,
எப்படி மச்சான் இவ்வளோ அழகா இருக்கியே வீடியோவில்? செல்லு ஃபில்டர் போட்டு வச்சிருக்கீங்களா?
பயந்துட்டான். இங்கே இப்போ இங்கே பாரு, இவனை கொடுத்து பார்ப்போமா இப்போ எப்படி கடிக்கான்னு பாரு.
வேற ஆள் மாட்டுச்சுட்டு என்ன ஆகும்?
விடமாட்டுக்கு.
உடம்பா எடுக்கடா தங்கம். ஆ வேண்டா சுத்து.
அந்த நண்டை வச்சா பிசிக்க மச்சான். காலோடையவா?
ம்
காலுக்குள்ளே கையை விட்றியே.
அது எப்படி பிடிச்சாலும்
சுத்துடா. போடு.
வேலை என்னால குத்த முடியாது.
ம்
இரு அக்கா இரு, அது தண்ணிக்குள்ள போடு.
ம்
இரு, தண்ணிக்குள்ள போடு. தண்ணி தான் பிடிச்சிருக்கு. நீ தண்ணிக்குள்ள போயிட்டியாடா?
ம்
உயிர் சம்
அவ்வளோதான்,
ஃபினிஷ்.
ஃபினிஷ்.
பார்சல் பண்ணிட்டேன்.
பார்சல் பண்ணி பார்சல் பண்ணியாச்சு.
அதை அப்படியே பொரிச்சு அது பொறிக்க கூடாது, சுடணும்.
ம் அப்படியே ஒரு பார்சல் ரெடி. Parcel ready.
வணக்கம்.
வணக்கம்.
நீ சண்டை போடாமல் இருக்கணும், அப்போனா தான் நண்டு சுட்டு தருவோம். அப்போ என்னம்மா? ஆ தீப்பெட்டியா பழைய தீப்பெட்டியாடா இது?
புதுசு தானே மச்சான்?
என்னடா சொல்றீங்க?
வர ஒன் டவர் தீப்பெட்டி இருந்துச்சு.
என்ன மச்சான் தீப்பெட்டி நான் வச்சுருக்கேன் மச்சான்.
எடு எடு, வீடியோ எடுக்கலையா?
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓலே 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 எடு ஓலே.
சுடுதே.
ஆ ஆ
சுடாம
என்னாச்சு குத்திச்சா?
கண்டா இருக்கு ரெண்டு தீப்பெட்டி.
வச்சுக்க வச்சுக்க.
எனக்கு இது வாங்கி கொடு.
என்ன மச்சான் அவ்வளோதானோ?
இப்ப தீப்பெட்டி ஒரு வீசுப்பா.
ஆ
இல்லைடா, இன்னும் சொன்ன நல்லா சுட்டான்.
கொடுமை இங்கிட்டு ஓடிட்டு.
ம்
துணியை வச்சு எடுத்துக்கோங்க.
ம் கொண்டா, அந்த தட்டை கொண்டா.
ம் மட்டும் கொடு. அடிக்கி
சரி இருங்க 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 இருங்க, எடுத்து போட்டுடலாம்.
ம் போங்க
புறா தட்டை.
வீடு எடுத்துட்டு வருவோம். ஆ ஆப்பா எடுத்தாச்சு.
மீன் மீன் கடை.
இங்கிட்டு வாங்க வாங்க, ஒரு இடம் போ. வாங்க வாங்க, என்ன போ வாங்க
ஆ.
ஏன் வாங்க உட்காருங்க.
இந்த ஒரு ரெண்டே ரெண்டுக்கு பெரிய டட்டா.
கையில் எப்பவுமே இந்த மாதிரி எப்பவும் ஒரு நாலு பொருளையா பொறிக்க வச்சுருவா. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க, பக்கத்தில் வாடா, இப்படி வாங்க, இங்கே வாருங்க.
வேற லெவல் மச்சான்.
நண்டை அது அவளை பிரிக்க விட்றா.
கத்த
எலி ஒரு எலியும் அப்படியே பேப்பரை போட்டு சுட்டுருவோம்.
எதுக்கு
ம்
இரு போடா.
அப்படி ஊத்துனா சதெல்லாம் தெரிச்சு.
நல்லா நண்டு உரிக்கலாம் மச்சான்.
ஆமா, அது யார் பொண்ணு?
தண்ணி இருக்கு என்ன வைக்க?
யார் பொண்ணுமா நீ?
சரி
சொல்லுங்க தா, யார் பொண்ணு?
உங்கள் மீனவ பண்ணு. நில்லு.
ம் அப்பா பேசி தரியா? இல்லை அண்ணன் கொடு.
இல்ல கால் மட்டும் லாக் ஆகும்.
நில்லு வா.
என்னடா அடி பேப்பரை புடிச்சு வச்சிருக்க.
இங்க இருக்கு காலு. அடே ஆமாடா, பேப்பரை பிடிச்சி வச்சிருக்கா.
ம்
குடுங்கடா. இதாவது நல்ல வேலை செத்து போயிங்க. பேப்பர்
பேப்பர் எடு.
எடுங்க.
போடா குத்து. இப்போ உடச்சு கொடுப்பா.
ஏதாவது கம்ப கம்புறா போடா, அப்படியே ஏதாவது கம்பு
அதான் குத்துனுங்கடா. வேணும் தின்னு. நல்லா இருக்கு.
நீங்க பயில்வான் மச்சான்.
கொடுங்க, எடு.
திரும்ப சூப்பரா இருக்கு.
இந்த ஐஸ்கிரீம்
எனக்கு தான்.
உனி ஒன்று விட்டு எடு. அது
எனக்கு இல்லட்டா. அடே சபா வந்து
ஆமா, இது அவியலையோ?
உயலையா? சூப்பராக வந்துட்டு பாரு. ஆ சுடுதுடா தங்கம், உனக்கு எடுத்து தர்றேன்டா. எப்பட்றா எப்பட்றா பார்த்து விடுறா போய். அடுத்து வந்து இந்த பிள்ளைக்கு
கொண்டு அடைச்சாரு.
ஏ கையில் குத்திரும்டா தங்கம்.
அதான் எனக்கு குத்தாது. ரொம்ப சூடா இருக்குடா.
இங்கே இருக்குது
ஐயோ பச்சை பச்சைன்னு இருக்கு.
பச்சை பச்சைனா அது இதுடா, கொழுப்புடா. பொர்றா.
இருக்கு மஞ்சள் மஞ்சள்னு.
ம்
இப்போ இப்ப அந்த கழுவி
பொர்றா. ஆ
எப்போ நீ நான் நான் பிச்சுக்கிறேன்.
ஆ இந்த பார். ஆ
எப்போ நல்லாவே நீ
ஆ சின்ன சாப்பிடுக்கா.
Ice ice.
ம் பொர்றா. ம்
சூப்பர் டேஸ்ட்.
எஸ்
அப்படி சைனா மாதிரியே இருக்கான் மச்சான். முடி விட்டு பத்தியில முன்னாடி போட்டுக்கிட்டு வேற லெவல்.
சுத்துடா.
ஏதாவது திங்க தருவாங்க.
உங்களோட ஒராட்டம் ஒராட்டம்னு சொல்லி கைய புண்ணாக்கி தண்ணி எனக்கு இது.
இல்லை எனக்கு சைனா, எனக்கு கொஞ்சம், மாமா கொஞ்சம் வை.
கேமராமேனு கிடையாது, நானும் எனக்கே கிடையாது.
இல்லடா.
அரே தாடா.
சண்டை விடாதீடா.
ஆ எனக்கு தான் இது.
கைமி கையில் மறைக்கலாம் கூடாது. கொண்டா, இவ்வளோ வருஷம் வச்சிருக்கல, ஆளுக்கு பாதி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்
அட பாவி.
இந்தா உனக்கு, இந்தா
உனக்கு தான் அந்த அப்படி.
இந்தா இது உனக்கு, இந்தா இது உனக்கு. ஆ சாப்பிடுங்க.
அப்போ கேமராமேனுக்கு
எடுத்து காமிங்க, அங்கே காமிங்க, எப்படி கறி எடுத்து காமிங்க.
அப்போ கேமராமேனுக்கு மச்சான்,
கேமராமேன் கிடையாது.
ம்
கேமராமேனுக்கு பங்கு இல்லையா?
இங்கே உட்காந்து வீடியோவில் உட்காந்தவனுக்கே கிடையாது.
கேமராமேனுக்கு ரசம்.
சைனா எலி மாமா கொஞ்சம் கொடுத்துருமாம்மா? நோ நோ, இருக்கிறதுலே பெருவருக்கையாக திங்கிறது நம்ம மட்டும்தான். நம்ம அப்படி குத்திரும்டா, கையை கிழிச்சிரும்டா.
அதுல ஒண்ணுமே இல்ல. இருக்காது, அதுக்குள்ள இருக்கு, எனக்கு வேணும். நான் குத்துனாலும் பரவாயில்ல.
அப்பாடு
நான்
சைனா,
குத்தினாலும் பரவாயில்ல, உனக்கு வேணுமா? அதான் உண்மையிலேயே நீங்கள் கேட்பீங்க, உப்பு மிளகா எந்த மசாலாவுமே போடாமல் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமான்னு. டேஸ்ட்டாக இருக்கிறதுனால தானே இப்போ இது அவ்வளோ சண்டை போடுதுங்க. ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு பொருள் பிடிச்சிட்டாலே அது ரொம்ப ருசியாக இருக்குன்னு அர்த்தம். கொண்டாம அதையும் உடச்சு தரேம்மாப்பா. அந்த கீழ் கீழ் இதை உடச்சு தரேன்டா.
தரமாட்டேன், தரமாட்டேன், ஆ தரமாட்டேன். நான் தான் உடைப்பேன்.
நீ உடைக்கணும், கையில் கையில் குத்திடுவ. நீ வேற எதையும் பார்க்காம நங்கு நங்குன்னு வேற குத்துற. இந்தா அப்படியே அழகாக உரிச்சு கொடுத்தாச்சு. இந்தாம்மா, இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நண்டு நீங்கள் முடிஞ்சால் வாங்கி சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
நான் மசாலா பொடி இது உப்பு எதுவும் போட தேவையில்லைன்னு சொன்னேன்.
நண்டை அப்படியே போடு.
ஆமாம், உண்மையிலேயே சூப்பராக சாப்பிட்டாச்சு பாருங்கள். வெறும் கூடு தான் இருக்குது நமக்கு. இந்த கால்
ஆனால் இதை வச்சு கஞ்சி குடிச்சா வேறு லெவலில் இருக்கும் மச்சான்.
செமையாக இருக்கு.
ரெண்டு கோப்பை அடிக்கலாம் சால்ட்டா.
இங்கே வாரு, அது இப்போ பூச்சிக்கால திங்கிற அளவுக்கு ஆகிட்டு நமக்கு நமக்கு இதுதான் ருசி கிடைக்கும்.
ஏய்
கொடு.
ம் உனக்கா கேமராமேனுக்கும் கொஞ்சோண்டு கொடுக்கப்பா சியான்ச்சு.
எப்பா இத்தனை ஆட்டு இதான் நமக்கு சாப்பிட வேண்டியது.
நீங்கள் எதுவும் கொடுங்கம்மா, சியான்தாம்மா. என் தங்க பிள்ளை போய்
நான் கொடுத்தேன், வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
ம்
சிங்க பிள்ளை போய் திங்க தங்க பிள்ளை போய் கொடுத்துட்டாங்க.
உன்னை கடைக்கு தூக்கிட்டு போக மாட்டேன் பாரு. ஏறு கேப்பில வா.